பகுதி செயலாளர் அண்ணன் வந்து என்னை அந்த அளவுக்கு அரவணைச்சாரு. அண்ணன் ஒரு சில வார்த்தைகள் பேசு.
இந்த கூட்டம் பழனியப்பன் அண்ணன் பற்றி பேசணும்னா ரொம்ப கட்சி மேல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். கட்சி அதாவது ஹாரிங்டன் ரோட்ல அந்த இருக்கிற வீடுகள்ல ஓட்டு கேட்க போகணும்னா பழனியப்பன் அண்ணால மட்டும்தான் போக முடியும். ஹாரிங்டன் ரோடு அந்த ஏரியா எல்லாமே நீங்க பாத்தீங்கன்னா எல்லாம் விவிஐபி தான் இருப்பாங்க. நாங்களே அந்த பாகத்தை வேற யாருக்கிட்டையுமே கொடுக்க மாட்டோம். ஏன்னா அந்த பாகத்துல இருக்கிற எல்லா வீட்டுல இருக்கிறவங்களையும் பர்சனலி அவங்கள பேர் வச்சு கூப்பிட்டு அவங்க வீட்டுல இருக்க எல்லாரோடையும் ரொம்ப அறிமுகமா இருக்கிற ஒரே ஆளு பழனியப்பன் தான். பழனியப்பன் மட்டும்தான் அவங்களும் என்டர்டெயின் பண்ணுவாங்க. அதனால பழனியப்பன் அண்ணன் இல்லைன்றது ஒரு பெரிய லாஸ். ரொம்ப சீனியரான கட்சிக்காரர், ஆற்காட்டாரன் கூட இருந்திருக்காங்க. அவருடைய கவுன்சில் எலெக்ஷன்லாம் நாங்கள் ரொம்ப ஒன்றா வேலை செஞ்சோம். கடைசியாக அவர் இந்த ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ, ஐ மீன் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணியிருந்த போது நான் மாவட்ட செயலாளர்லாம் போய் அவருக்கு வேண்டிய ஹெல்ப்பெல்லாம் கூட செஞ்சுட்டு வந்தோம். நாங்கள் அப்பவே பார்த்தோம் ரொம்ப முடியாம தான் இருந்தாங்க. அவ்வளோ ஆக்டிவாக இருந்து செயல்பட்ட ஒரு மனிதர் இன்னைக்கு நம்மளோட இல்லை. பெரிய லாஸ் தான். பட் எதுவாக இருந்தாலும் அவங்க குடும்பத்துக்கு என்ன ஹெல்ப் வேணாலும் செய்யறதுக்கு நாங்கள்லாம் காத்துட்டு இருக்கிறோம்னு சொல்லி வாய்ப்பு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
ஆரம்ப காலத்துல வந்து மாப்பா சபாஷன் ஒருத்தர் இருந்தாரு. அதுல ஒருவர் அண்ணன் தான். வாங்க ஒரு வார்த்தை.
முதலாம் ஆண்டு அண்ணன் பழனியப்பனுடைய நினைவு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அவருடைய நண்பர்களும் உறவினர்களும் குடும்பத்தாருக்கும் கழகத்தினருக்கும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கத்திலே ஒரு கடைசி தொண்டனாகவும் முதல் தொண்டனாகவும் இருந்து கழக பணியை செம்மையாக நிறைவேற்றியவர் அண்ணன் பழனியப்பன் அவர்கள். வயது வித்தியாசம் இல்லாமல் அனைவருடன் சகஜமாக பழகக்கூடிய ஒரு பெரியவரை இழந்திருக்கிறோம். அவருடைய புகழ் இந்த இயக்கம் உள்ளவரையும் என்றென்றும் நிலைத்திருக்கும். அவர் வழியிலே நாங்கள் பயணிப்போம் என சொல்லி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.